சப்பாத்தியோட சர்வ் பண்ணுற மாதிரி சூப்பரான டேஸ்ட்டில் ராஜ்மா கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. Welcome to Sai's Recipes. இந்த கிரேவி பண்ணுறதுக்கு தேவையான ராஜ்மாவை நைட்டே தண்ணியில் ஊற வச்சுட்டேன். இது நல்லா ஊறியிருக்கு. இப்போ ஊறின அந்த தண்ணியோடவே குக்கருக்கு மாற்றிக்கிறேன். இது கூடவே இன்னும் ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா ராஜ்மா வேகும்போது எப்பயுமே ஒரு 10 விசில் விட்டால் தாங்க நல்லா வேகும். அதனால் தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் வச்சுட்டு இதை வந்து ஒரு 10 விசில் விட்டு எடுத்துக்கலாம். மற்ற பயிரெல்லாம் வைக்கிறத விட இந்த ராஜ்மா மட்டும் எப்பயுமே வேகிறதுக்கு டைம் அதிகமாக தேவைப்படும். அதனால் நைட்டே மறக்காமல் ஊற வச்சுடுங்க. இந்த ராஜ்மா நல்லா ஊறி இருந்தால் தான் சீக்கிரமாகவும் அதே சமயம் நல்லா சாஃப்டாகவும் வேகும். இப்போ 10 விசில் வந்துடுச்சு. இதை இறக்கி வச்சுட்டு கிரேவி ரெடி பண்ணுறதுக்கு கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெய் சூடானதும் ஒரு துண்டு பட்டை, 4 லவங்கம், ஒரு ஏலக்காய், 2 பிரியாணி இலை, 1 டீஸ்பூன் சோம்பு, கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் 3 பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட நல்லா பொடியாக நறுக்கின ஒரு கப் பெரிய வெங்காயத்தை சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் வதக்கினா போதும். ரொம்ப கலர் மாறக்கூடாது. வெங்காயம் வதங்கி நல்லா சாஃப்டாக கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூட 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதை வந்து ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு வதங்கி அதோட பச்சை வாசனை போகணும். இப்போ நம்ம சேர்த்த அந்த இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கி அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. அடுத்து இது கூட தேவையான மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், அரை டீஸ்பூன் ஜீரக பொடி, 1 டீஸ்பூன் கரம் மசாலா. கரம் மசாலாவுக்கு பதிலாக கறி மசாலா கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து ஒரு 2 நிமிஷம் போல் எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த அந்த மசாலா எல்லாமே எண்ணெயில் வதங்கிடுச்சு. புளிப்பு இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க தயிர் வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை சேர்த்துட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு உடனே நல்லா கலந்து விட்டுருங்க. தயிர் சேர்த்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஏன்னா அது வேக ஆரம்பிச்சிடுச்சுன்னா கட்டி கட்டியாகிடும், சரியாக மிக்ஸ் ஆகாது. இப்போ பாருங்கள், கட்டிகள் எதுவுமே இல்லாமல் தயிர் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும். இல்லைனா தயிரை முன்னாடியே நல்லா பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மேலே நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரும். இந்த மாதிரி வரணும். நம்ம சேர்த்த அந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு ஒரு நல்ல ஃப்ளேவர் வருங்க. இப்போ இது கூட நல்லா பழமாக இருக்க 2 தக்காளியை வந்துட்டு இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச இந்த தக்காளியை நம்ம ஏற்கனவே வதக்கி விட்டுருக்க அந்த கிரேவியோடு சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம சேர்த்த இந்த தக்காளியும் வந்துட்டு நல்லா வதங்கி வரணும்.
இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதை மூடி வச்சுட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. இதுவும் நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இது வதங்கிட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வேக வச்ச அந்த ராஜ்மா பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இதை வந்துட்டு இப்படியே கிரேவியில் சேர்க்குறத விட கொஞ்சம் ஒன்று ரெண்டாக மசிச்சு சேர்த்தோன்னா நமக்கு அந்த கிரேவிக்கு திக்னஸும் கிடைக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கரண்டி வச்சுட்டு லைட்டாக இந்த மாதிரி மேஷ் பண்ணி விடுங்க. எல்லாமே வந்துட்டு மசியக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை வந்துட்டு நம்ம வதக்கி விட்டுருக்க அந்த கிரேவியோடு சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளி சேர்த்து நல்லா வந்துட்டு இதுவும் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த ராஜ்மாவை இதோடு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இது வந்து நல்லா கொதித்து வரும்போது பார்த்திங்கன்னா திக்காயிடும். அதனால் நான் எல்லா தண்ணியுமே சேர்த்துட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளவுதாங்க. இப்போ இதை நல்லா கொதித்து வந்தால் நமக்கு கிரேவி ரெடி ஆகிடும். இப்போ எல்லா பொருளையும் சேர்த்தாச்சு. இதை மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விடலாம். இடையில 1-2 டைம் ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா கொதித்து மேலெல்லாம் பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இது கூட வாசனைக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு லைட்டாக க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக கொத்தமல்லி தழை வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளவுதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் ராஜ்மா கிரேவி ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, வெரைட்டி ரைஸ் கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.